ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளுக்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்தமான வசனம் லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழு. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளில் கர்த்தர் நமக்கு எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்கிற நாட்களாக அமைய வைக்கிறாரு. இத்தனை காலமாக நம்மளுடைய காரியம் ஒன்றுமே வாய்க்காமல் இருந்திருக்கலாம். ரெண்டு மாதம் முடிஞ்சாச்சு. ஆனால் புது வருஷத்தில் நமக்கு நன்மையான காரியங்கள் நடக்கும். எத்தனையோ விதமான ஆசீர்வாதத்திற்காக எதிர்பார்த்து காத்திருப்போம். ஆனால் எல்லாமே தோல்வியிலே தான் முடியுது. இன்னும் கர்த்தர் நமக்கு நல்ல விதமான காரியத்தை கைக்கூடி வர வைக்கலையேன்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது கண்டிப்பாக அவரால் கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் கூட கிடையாது. சில நேரங்களில் மனுஷங்க நிறைய காரியங்களை சொல்லுவாங்க. இதை நான் செஞ்சிருவேன், இதை நான் முடிச்சிருவேன், இதை நான் உடனே உங்களுக்காக செஞ்சு கொடுத்துருந்தேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க நம்மளை விட்டு கொஞ்ச தூரம் போகிறதுக்குள்ளதாக அதை மறந்து போயிடுவாங்க. ஆனால் நம்மளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி எல்லாவற்றையும் அவர் நம்மளுடைய அன்பை அழகாக நம்மக்கிட்ட தெரிவித்த அதே அன்பு இப்போவும் அவர்கிட்ட இருக்குது. அவர் இன்னைக்கு வரைக்கும் மாறாத நம்மளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். நீ ஒரு பாவி, அதனால் உனக்கு நான் செய்ய மாட்டேன், இல்லைன்னா நீ ஒரு ஹிந்துவாக இருக்க, நீ புறமதஸ்தங்களாக இருக்கிறீங்க, அதனால் நான் உனக்கு செய்ய முடியாது அப்படின்னு அந்நிய மதத்தினரை குறைச்சி பேசுகிறதோ இல்லை ஜாதி பார்த்து கர்த்தர் செய்கிறதோ இப்படிப்பட்ட கர்த்தர் இயேசு கிறிஸ்து கிடையாது. அவர் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஆசீர்வாதங்களை அருளி செய்வார். சில வேளைகளில் நாம் அவருக்கு பிரியம் இல்லாமல் நடந்து கொள்ளும்போது அந்த காரியம் கைக்கூடி வராமல் இருந்திருக்கும். அது வரைக்கும் நம்மளுடைய காரியங்களில் நம்ம சரி செய்துட்டு அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் ஒழுங்காக நம்ம கை கொண்டு நடக்க பழகிட்டோன்னா கண்டிப்பாக அவரால் கூடாத காரியம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒன்றுமே இருக்காது. அதனால் கர்த்தர் மேலே முழு விசுவாசமாக நம்ம இருப்போம். இந்த நாட்களில் தான் நம்ம அதிகமாக கர்த்தருடைய சிலுவையை தியானிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனாலும் கர்த்தருடைய அன்பை நம்ம தினந்தோறும் ருசிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா அவரால் முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய விசுவாசம் நம்மளுடைய இருதயத்துக்குள்ளே வர ஆரம்பிக்கும். இதே விசுவாசத்தோட இதே நம்பிக்கையோட இந்த ஓய்வு நாளில் நம்ம கர்த்தரை துதிச்சு ஆராதிப்போம். கண்டிப்பாக கர்த்தரால் கூடாத காரியம் என்று ஒன்றுமே கிடையாது. கர்த்தர் அதிசயங்களை செய்வார், நம்மளுடைய தேவைகளை சந்திப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.